வாங்க வாங்க மின்னல். அடே அப்பா, என்ன
மாமா, நந்தவனம் போகணும்.
வாமா நந்தவனம் போகணும்னா முன்னாடி
போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். என் மனசுல ஒருத்தரை இன்னைக்கு இல்ல நேத்து இல்ல ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏகப்பட்டாளா ஏகப்பட்டாளா கண்ணு வச்சுட்டு இருக்கிறியா?
ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி, ஏதோ இன்னைக்காவது நிறைவேற்றுறியா?
அதனால என் மனசுல இருக்க ஆசை எப்படி சொல்லுவோமா? நானா அது ஒரு காலத்துல நிறைவேறாத வரைக்கும் பொறுமையா இருப்போம்.
சரி சரி சரி, அவசரப்படாத, பொறுமையா தான் இருக்கணும், அவசரப்படாத.
உம் சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றது அடி அது காதலா, தீ குளிர்கின்றது அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா? ஆ சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது. மல்லிகை பூ வாசம் என்னை கிள்ளுகின்றது, அடி பஞ்சு மெத்தை முல்லை போல குத்துகின்றது, நெஞ்சுக்குள்ளே ராட்டினங்கள் சுத்துகின்றது, உந்தன் சத்தம் கேட்டு மத்தளங்கள் தட்டுகின்றது. அன்பே உன் முந்தானை காஞ்ச மலையா, உன் பாலை குற்றால சாரல் மலையா, அன்பே உன் ராஜாங்கம் எந்த மடியா, நீ மீட்டும் பொன்வீணை எந்த நீரையா, இதயம் நழுவுதடி உயிரும் கரையுதடி உன்னோடுதான். ஆ, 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 சொல்லாமலே யார் பார்த்தது? கண்ணுக்குள்ளே உந்தன் முகம் ஒட்டி கொண்டது, சுக சொப்பனங்கள் என்னை வந்து சுற்றி கொண்டது, உன்னை விட்டு தென்றல் கொஞ்சம் தள்ளி சென்றது, நான் உந்தன் பேரை சொன்ன போது அள்ளி அன்பே நான் என்னாலும் உன்னை நினைத்து, உள் மீது பூவானின் தேகம் இறைத்து, வில்லோடு அம்பாக என்னை இணைத்து, சொல்லாத சந்தோஷ யுத்தம் நடத்து, உலக அதிசயத்தில் ஒன்றுக்கு உரியது நம் காதலா. ஆ ஆ சொல்லாமலே யார் பார்த்தது? நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றது அடி அது காதலா, தீ குளிர்கின்றது அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா? சொல்லாமலே யார் பார்த்தது? நந்தவனம் போகணும். நான் மட்டும் போனா முடியுமா?
ஆ.
என்னோட தோழி ஒருத்தி இருக்கா, அவளையும் கூப்பிடுமா? அடியே.
அடி வாமா வாமா முன்னல்.
ஊருக்கு மேற்காலே அந்த பூரா, ஊருக்கு மேற்காலே அந்த பூரா, வந்து பூ நந்தவனா, இங்க ஒரு திட்டு திங்கிற போது திக்கிது மச்சான். ஊருக்கு மேற்காலே அந்த பூரா, செவ்வந்தி பூ பூத்த நந்தவனா.
பெருமாயி என்ன பண்ற?
ஏப்பா
என்ன உள்ள விட்டு இப்படி இப்படி நீ என்னது?
ஏப்பா ஒரு மாதிரியா வாழ வருதுன்னு செண்டு போட்டா அது உங்களுக்கு பொறுக்கலையா? முட்டையா கடிக்கு, ஆனா சர்பத்தை குடிக்க பாருங்க தங்கச்சிக்கு ஒரு வேலை உரிமைக்கு செய்யறதுக்கு உடமா அடிக்கிறாங்க இந்த பசங்க.
அது என்ன செண்டு?
என்ன அணி
எப்படி உங்களை வச்சுக்கிட்டு நானும் வருஷக்கணக்கில் பண்ணி எடுக்க, நீங்களே சொல்லுங்க. மேகத்தை தூது விட்டாய்
யாரு?
திசை மாறி போகும் என்று தகமுள்ள மச்சானே, தண்ணிய நான் தூது விட்டேன். தண்ணிக்கு இந்த கண்ணி தந்தனுப்பும் முத்தமில்ல என்னைக்க குறையாம எப்ப வந்து தர போற? நேரா உட்கார்ந்து இருக்கிற ரோசு கலர் புடவை நீ எப்ப வந்து தர போற? உங்க தூக்கத்தை கலைக்கணுமில்ல. ஓடுகிற தண்ணியில புரட்சி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துட்டோ சேரலையோ ஓடுகிற தண்ணியில துவைச்சு விட்டேன் சந்தனத்தை சேர்ந்துட்டோ சேரலையோ சோத்து மச்சானத்திலே. ஓட ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில சேர்ந்துட்டோ சேரலையோ சோத்து மச்சானத்திலே. அடி காமத்து கிளியே கிளியாத தாவணிய, அடி காமத்து கிளியே என் கிளியாத தாவணிய, குளிரடிக்கும் தாரனுக்கு குடமுடிக்க அமையிலே, குளிரடிக்கும் தாரனுக்கு குடமுடிக்க அமையிலே, குடையும் இல்லை மழையும் இல்லை மறைத்து கொண்டால் ஆகாதோ உங்களுக்கு ஆண்டரவ அளவட்டானவரவா. நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ முடிஞ்சா நீர் வடியும். நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ முடிஞ்சா நீர் வடியும். ஐத்த மகள் நாம் முடிஞ்ச அத்தனையோ தென்மடியும். ஐத்த மகள் நாம் முடிஞ்ச அத்தனையோ தென்மடியும். ஓடுகிறா தண்ணீர் துவைக்கு விட்டேன் சந்தனத்தை சேர்ந்துட்டோ சேரலையோ சுத்தமுள்ளானத்திலே. தோட்டத்து குயிலே இது உனக்காக பாடுதம்மா, அழகானத்து குயிலே இது உனக்காக ஆடுதம்மா. ஆதைய நான் தூது விட அறிவிரண்டு பழமம்மா, ஆதைய நான் தூது விட அறிவிரண்டு பழமம்மா. அருவி போல அழுகிறதே அறிந்து கொண்டால் ஆகாதோ, ஆணையில் ஓரத்தில் நீ முடிந்து கொண்டால் ஆகாதோ. பக்கனையா தாடி வாங்கி வாசலுக்கு வாரதப்போ, பக்கனையா தாடி வாங்கி வாசலுக்கு வாரதப்போ, ஓ பாதம் பட்ட மண்ணடிக்கிற உள்ள வழக்க போறதப்போ, பாதம் பட்ட மண்ணடிக்கிற உள்ள வழக்க போறதப்போ. ஓடுகிற தண்ணியில் உறக்கி விட்டேன் சந்தனத்தை ஏந்திக்கோ சேரலையோ தவத்தம் மச்சானத்திலே. ஓலை ஒண்ணு நான் எழுதி கூடு விட்டேன் தண்ணியில் ஏந்திக்கோ சேரலையோ தவத்தம் மச்சானே. ஹாய் வா வா மத்தியாரே வா வஞ்சி கொடி என் குஞ்சப்பொடி அடி நீயாச்சி நான். என்ன பிள்ளைகள் அந்த பசங்க ஒரு இடத்துல நம்மளை பண்ண விட மாட்டேங்கிறானுங்க. எதுக்குதான் தெரிஞ்ச புள்ளைகளை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி ஏய் நந்தவனம் போறேன்னு சொல்லவே மாட்டியா?
என்னடி நான் சொன்ன நீ எதுக்கு இருடி கேள்வி கேட்டல பதில் சொல்ல விடுறியா?
ஏடி வர வர ஏய் ஏய் வர வர போக்கு ஏய் உன் பழக்க வழக்கமே சரியில்லாம இருக்கிற.
என் பழக்க வழக்கமா?
வர வர மாமியே கழுத போல ஆனாளா?
என் பழக்க வழக்கம்லாம் எப்போ வந்தனா அதே மாதிரியே இருக்கு.
ஏ அப்படியெல்லாம் கிடையாது. இது நான் சொல்றேன், நீ சொல்லக்கூடியா? அது போட்டு நம்ம பிரச்சனை நம்மளோட இருக்கு.
சரி,
ஏ ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது
நம்ம பிரச்சனை நம்மளோட இருக்கட்டும், அம்மா கிட்ட மட்டும்
நம்ம பிரச்சனை? உனக்கு எனக்கு என்னடி ஓடுது நம்ம பிரச்சனைங்கிற?
இருக்கட்டும் இல்லாம இருக்கட்டும், அது வேற.
பாக்குறவங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படியோ தெரிஞ்சிட்டு போகுது.
பெருமாயி
குறிப்பா அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சிடக்கூடாது.
சரி, நந்தவனம் போகணும்ல, ஆஹ்
அது சொத்து, அது என்னன்னு கேளு. அப்படி அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா சொத்து பிரச்சனை வந்துடும்.
சொத்து பிரச்சனை வந்துருமா?
நீ பாதி நான் பாதி கண்
இப்ப நினைச்சுக்கிட்டே அம்மா கூப்பிடுமா?
என்னம்மா
வருது அம்மா
உங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வந்தது.
அம்மா
பார்க்கும்போதே வீர்னு கத்துற மாதிரி இருக்கு.
மா.
வேணாம் சாமி, நாங்க அந்த அளவுக்கு எல்லாம் பெரிய பொம்பளைங்க இல்ல, நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளைங்க.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே முழங்கி வரும் சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பல மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை குளத்திலே. பால் மணக்குது பல மணக்குது பருவ கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை குளத்திலே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறுகுறுத்த வண்டிரண்டும் பறக்குதடி முன்னாலே. தந்தான தானா தன தன தந்தினா தந்தான தானா தன தன தந்தினா. மான் இருக்குது மயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, இங்கே வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியடி முகத்திலே. மான் இருக்குது மயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே. இங்கே வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியடி முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து செல்லும் தினம் இருக்குது மனதிலே. முத்து மாலை பவள மாலை மின்னதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து கொள்ளும் தினம் இருக்குது மனதிலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறுகுறுத்து வண்டறியோ பறக்குதடி முன்னாலே. தந்தான தானா தனதனதினா தந்தான தானா தனதான.
அம்மா
வெறி எடுத்து அலையிறாமா, வெறி எடுத்த நாராயண வெறி எடுத்து அலையிறாமா.
அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
ஏழு மணி வெஞ்சமா கூடலூர்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த நாத்தம் தெரியாம இருக்க கிரகத்தை இது என்னத்த தலையை
போன சிவராத்திரிக்கு தோசைமா மானம் கெட்டவ.
மானங்கட்டை தாண்டி மழை பெய்யும்.
நீ மானம் கெட்டவ தாண்டி.
ஏய், மானங்கட்டை தான் மழை பெய்ய உனக்கு தெரியும்.
மானம் கெட்டவ.
பொம்பளையாடி
சரி, அதுக்கு முன்னால நான் வணக்கம் சொன்னேன். அதுக்கு எல்லாரும் எங்க போய் மங்களத்தோட உண்டாய்தான் கேஸ் கோர்ட்ல வாய்தான் நடத்திக்கிட்டு இருக்குது.
வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். ஆடி அறிவு கட்ட நாதேரி, மங்களம் உண்டாகட்டும்னா நல்லா இருங்கன்னு அர்த்தம். இந்த யார் யாரோட இருக்கிறா,
மங்களத்துக்கு உண்டா
மங்களமா
யாரோட போனா என்ன ஆகும், யார் யார வச்சிருக்கிறா,
யார யார எப்படி கெடுக்கலாம்?
சரி போகட்டும்.
இத இதில் இந்த நினைப்பிலேயே இருக்காத.
இதெல்லாம் இதெல்லாம் நாங்க சொன்னா நீங்க எல்லாம் கேட்கிற மாதிரி அறிகுறி இல்லை. இப்ப உங்க விருத்திற்குள்ள நான் வந்துடுறேன். உங்க விருத்திற்குள்ள வந்துடுறேன். நம்மளாம் வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நந்தவனத்துல ஆடி பாடி விளையாடுறோம்.
ஆமா,
விளையாட்டு அரண்மனைக்குள்ள போறோம். கண்ணுக்குள்ள பூச்சி விழுந்துருச்சு. உம் திட்டான்
சின்ன பொண்ணு இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, எனக்கு உன்னைய பார்த்தா பொறாம பொறாமையா வருது.
என்ன அப்படி திருப்பி போடும்.
நீ என் பக்கத்துல வாவே மயிரா போ.
அட திருப்பி அடி விளக்காத்திருக்கே அப்படி வெட்டி குக்காரு.
ஏ சின்ன பொண்ணு, ஏடி ஏ நான் உன் அழக ரசிச்சு வர்ணிச்சு
பக்கத்துல வா, அம்மா கூப்பிடுறாங்க, மரியாதை இருக்கு பக்கத்துல.
நீ
நான் பாடுறப்ப நீ பா நீயும் சேர்ந்து பாடையில நீயும் சேர்ந்து பாடையில.
ஏய், நீ பாடையில.
நாங்க தூக்கையில
இதை நம்ம இதை நம்ம மயிலுக்கெல்லாம் செண்டாக்கலாம்.
ஐயோ ஏன் மன்னிச்சுக்கிறேன். ஏன் அப்படி இல்லடி, நாங்களும் தான் ஜாக்கெட் தைக்கிறோம்.
ஏய், கைய உடைச்சிருவேன்.
நான் வச்ச நிலைமை என்ன?
இல்ல அத நான் என்ன சொல்ல சொல்றேன்னு கே கேட்கவா?
நான் வச்ச நிலைமை என்ன ஆகும்?
நாங்களும் தான் ஜாக்கெட் தைக்கிறோம். ஒரு இளவரத்தோட நல்லாவே தைக்க மாட்டேங்கிறேன்.
என்ன தம்பி?
நீ மட்டும் எப்படி அழகா ஜாக்கெட் தைச்சு போடுற?
இல்லம்மா, அன்னைக்கு அரைக்குறையா நேரம் ஆச்சு நாடகம் வந்திருக்கேன் தெரியுமா?
இந்தாமா, நான் எத்தனையோ பொம்பளை பார்த்திருக்கேன். ஆனா இந்த நெஞ்சில மசுறு முளைச்ச பொம்பளை இன்னைக்குதான் பாக்குறேன்.
நீ பாத்திருப்படா முட்டையை கடிக்கு ஏகப்பட்ட பொம்பளை பார்த்திருப்ப வடக்கு பாளையத்துல. அதனாலதான் கீழே தாடி விட்டுருக்கிற சருப்பத்தை குடிக்க. நல்ல வேளை நெஞ்சு மைத்த பார்த்தேன்.
அவ்வளவு அவ்வளவுதான் சொல்லுவேன். அதுக்கு மேல நீங்களே புரிஞ்சுக்க.
சின்ன பொண்ணு, நான் உன் அழகை வர்ணிச்சு பாடுவேன், நீ சேர்ந்து பாடையில, நீயும் பாடையில.
எப்படி
நாங்க தூக்கையில.
என்ன எதுக்கு அதுக்குள்ள பாடையில பாக்குறீங்க?
அந்த அவன் தூக்குறேன்.
நான் எல்லாம் யாரு? நான் நாங்கள்
அழகான பொண்ணுதான், அதுக்கேற்ற கண்ணுதான்,
எங்கிட்ட இருப்பதெல்லாம் சாமானம் ஒன்றுதான், சாமானம் ஒன்று.
என் தலையில எழுதுன எழுத்தே தன்மானம் ஒன்றுதான்.
அப்படியா?
நீ பொம்பளையா நெசமா?
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, இந்த கண்ணகையோடு சேர்ந்துக்கிட்டு காதல் பண்ணுதம்மா.
அது என்ன ஏண்டி இப்படிப்பட்ட பாட்டுல இப்படி பொண்ணு கொலையா இருக்கிற நீ?
உன்னை என் இது தேடுதே.
கிடுப்புழுன்னுதான் இருக்கும்.
ஏய் இதாடி.
குமரி தள்ளி பிடிச்சா மத்த வேலை பார்ப்பேன்.
ஏய் பெருமாயி, உன்னை இது தேடுதுடி.
எது அதெல்லாம் தேடக்கூடாது, அதுதான் என்கிட்ட தான் இருக்குது.
பூவே பூச்சூடவா.
என் நெஞ்சில் பால் பீச்சவா சுமரியானே சுமரியானே எனக்கு வரியா சொல்.
வரும். எதுக்கு மச்ச விடுங்க? எதுக்கு எதுக்கு வர சின்ன பொண்ணு, அவள்கிட்ட பேசாத, நீ என்கிட்ட பேச.
ஏமாந்து போயிரு.
அப்படியெல்லாம் இந்த இடத்துல வந்து அவங்ககிட்ட தான் பேசணும். நீங்க யாரு பெரியவங்க சின்னவ, உங்ககிட்ட எப்படி பேசுறது? நான் பேசுறேன்னா இடம் கூடமா நிறைய பேசுவேன்.
ஒவ்வொன்றும் வந்து வந்து ஒட்டுது,
எம்மா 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 நீங்க சொன்னீங்களப்பா, அவங்ககிட்ட பேசுறது என்கிட்ட பேசணும். எனக்கு ரொம்ப நாளா பாரு இது மேலேயே ஆசையா இருக்குது,
செத்து போயிருவேன்.
சாகர அளவுக்கா இருக்குது.
இருபத்தி நாலு மணி நேரமும் துப்பாக்கி லோடோடவே வச்சிருக்காங்க.
இல்ல ஒருத்தர் எல்லாம் அப்படியே இருக்காரு,
சிலுவ மரம் வச்சிருவாங்க, நீ அங்க தள்ளி போ, பார்வை சரியில்லை.
இல்ல ஒருத்தர் இல்ல ஒருத்தர் பார்த்து உயிரோடு இருக்காரு.
அடியே சின்ன பொண்ணு, போயிரங்கிட்டு தள்ளிக்க வேண்டாம். யூடியூப் வேற எடுத்துட்டு போகாதே,
சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி.
குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கி விட்டாத. ஏதோ வயிற்று குழப்புக்கு வந்துட்டு பேசாம இருக்கியா, போங்க தள்ளி.
நான் நாலு ஊருக்கு வந்தேன்னா நாற்பது குடும்பம் கிடணும்.
நான் இப்ப அதைத்தான் சிம்பாலிக்கா சொல்லிட்டு போனேன். அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு ஊரா கெடுத்துருவேன்.
சரி, அது போகட்டும். நம்ம பிரச்சனை சொந்த பிரச்சனை சிரமம் சேர்ந்திருக்கோம்.
சரி.
எல்லாம் ஏதோ தெய்வ கடாட்சியத்தினால அந்த விநாயகர் பெருமானுடைய அருளால.
ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, இன்னும் ஒரே ஒரு பாட்டை மட்டும் சரியா பாடிடுறேன், தப்பா பாடாம.
அட என்ன என்னது என்ன அது?
பாடுவோமா? ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோமா?
ஆஹ் பாடுமே அது. அட பாடுதுன்னா
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே,
மாமா மாமா பூடுக்கல் ஐயா சொல்லு சொல்லு. ஓ
கிழவி அறிவு கட்டவளே, மாமை மகன்
அதுல என் பாட்டை மாத்தி விட்டாங்களா?
பிடிக்கலையா? மாமை மகன் பிடிக்கலையா?
அப்படி மாத்தி விட்டாங்களா?
சாமி சாமி, நீ பாடவே வேண்டாம், நம்ம நேரா நந்தவனத்துக்கு போறோம்.
அப்படின்னா நம்மதான் மீனா நேரம் போலாம். பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே வந்தாச்சு.
ஆடுறோம், பாடுறோம், சிரிக்கிறோம், விளையாடுறோம்.
அட வந்தாச்சு, பேசிக்கிட்டே வந்தாச்சு.
சின்ன பொண்ணு,
அங்க பாரு, இங்க பாரு, இங்க ஒரு அது கரும்பூச்சி அல்ல கரும்பூச்சி.
என்ன கரும்பூச்சி
இங்க பாரு அம்மா, அங்க பாரு, அங்க ஒரு மலை, இங்க ஒரு மலை, ரெண்டு மலை சந்தில விட்டு வச்ச பொந்துல
வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, எப்பா எப்பா எப்பா.
அருவி.
எனக்கு ஏத்த சித்திரமே,
எல்லாருக்கும் ஓவியம் மச்சான், எல்லாருக்கும்
எழனரிசி எனக்கு ஏத்த சித்திரமே சித்திரத்தை நம்பி எல்லாம் நானும். இது என்னடி தீர்மானம்?
எழரிசி ஓவியமே தங்கா எனக்கு ராஜா சித்திரமே சித்திரத்தை கத்து வச்சு உன்னை
மைக்கிறே.
எழரிசி ஓவியமே எனக்கு எனக்கு ராஜா சித்திரமே சித்திரத்தை ரகன சித்திரத்தை கத்து வச்சு எனக்கு முத்திராய படிக்க போற. எழரிசி ஓவியமே தங்க எனக்கு ராஜா சித்திரமே.
எங்க?
ஐயோ,
நீ ஏதாவது பொம்பளை மாதிரி ஆடிட்டு வந்தியா?
ஏன் ஆரம்பிச்சீங்க அப்புறம் முடிக்க மாட்டேங்கிறீங்க?
காஞ்ச மாடு கம்பள வந்தாப்புல
எழரிசி ஓவியமே தங்கா எனக்கு
பாரு. பொறுமையா வா.
நான் ஆடுக்கு சேர்க்க மாட்டேன்.
என்ன
ஏய், அடி வாடி, நீ வாடி, நீ தாண்டி
நீ யாரு? நீ நீ
இங்க பாரு,
நீ வாடு.
நீ போடு டொழுகு டப்பா டொழுகு டப்பா.
இவங்க ரெண்டு பேரும் நாங்க எப்படி ஆடுறோம்?
ஆடுங்கள.
இளரசி அப்படி ஆடுனீங்கன்னா
கணங்கட்ட மெனு வாங்கி தங்கா மெனு வாங்கி கரத்தோட சமைச்சு வைப்ப தங்கா சமைச்சு வைப்ப. கொதிக்குது கொதிக்குது குக்கரில கொதிக்குது, துள்ளுது துள்ளுது, தன் நிலைய மறந்து துள்ளுது.
எனக்கு ஒரு டான்ஸ் கிளப்ல ஒரு டான்ஸ் ஆடியா இல்லையா?
என்னடி ஒரு மணி நேரம் தான் ஆடல இல்ல?
ஏன் இங்கே
கொதிக்குது, அது கொதிக்கிறது, குக்கரில் கொதி.
ஓ இளரசி அருமை சின்ன பொண்ணு.
ம் சரியா. என்னைக்கும் இல்லாத சந்தோஷம் முகத்துல தவக்கல வருது. என்ன காரணம்?
ஏன் பள்ளி பாம்பு பூரை இதெல்லாம் ஓடலையா என் மூஞ்சில?
அது இல்லம்மா, இவன் முகத்துல எல்லாம் அப்படி இல்லை.
ஆமா
இன்னைக்கு என்னைக்கும் இல்லாத உங்க முகத்தை அப்படியே தவக்கையா ஓடுது.
இரு இரு நீ
இரு இருமா, நான் பேசுறேன் இருமா.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
இப்ப இல்ல
ஆட நீ பேசாத, நான் கேட்கறது அம்மா கிட்ட, நீ அதுக்கு நீ பதில் சொல்ற?
இல்ல அவள்கிட்ட பேசாதடி, என்கிட்ட
விடுறி.
நீ பேசாம பெருக்காச்சு, பேசாம நீ பெருக்காச்சு.
பேசுனதுக்கு நான் பெரிய இடம். இப்ப ஏன் இத்தனை தடவை தரணும்?
இங்கிட்டு வாங்கம்மா.
ஆட
ஏய் நீ அங்கிட்டு போயிட்டு அம்மா இங்கிட்டு விடுறி.
அடி சுக்குக்கு பார்த்தவளே சும்மா இரு.
ஏய் அங்க வேலை காத்து போறது அங்கிட்டு போ. அம்மா நீ இங்கிட்டு வாமா, அங்கிட்டு போய்
ஐயோ
எங்கிட்டோ வா. ஆனா இந்த சந்தோஷத்தின் காரணம் என்ன?
அது
இது மாதிரி முகமெல்லாம் அப்படி சிலு சிலுன்னு இருக்குது, கைகள்லாம் படபட.
தொடாதடி தொடாதடி, நான் தான் தொடாதடி, தொடாமடி, தொடாம மைக்ல பேசுறி, தொடாம மைக்ல பேசுறி.
ஏன் ஏன் சொல்லவே இல்லை என்கிட்ட?
தம்பி இந்த நந்தவனத்தை நான்
என்கிட்ட நான் சொல்ல
இங்கே இங்கே நின்று,
கட்டடிடுவேன்.
நான் சொல்ல நீ யாவது கேட்டு சொல்லு.
இங்கே நின்று.
அம்மா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களே, என்ன காரணம்?
சின்ன பொண்ணு
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா.
என்ன காரணம்?
எனக்கு இந்த
இந்த
நகத்தை உடச்சுறாதீங்க.
வந்து
ஆட கைய விடு.
அட சின்ன பொண்ணு இந்த வந்திருந்தா நீ அதுலயே இரு.
சாப்பிடுற கை எப்படி எப்படி சாப்பிடுறது?
சின்ன பொண்ணு இங்க வா.
சொல்லுமா, அதுக்குள்ள இந்த பையனுக்கு வேற
இந்த வந்து
மூஞ்சில கிழிச்சாதீங்க, அடுத்த வருஷம் சீசனுக்கு வேணும்.
வெக்கம்தான் எப்படித்தான் வர்றது?
வெக்கம் வந்தா பாரு, இந்தா இப்படி திருப்பி மூடிக்கோ.
பாவாடை தூக்கி மூஞ்சிய மூடுங்க. ஐயோ என் தலையெழுத்தா எழுத்து தாயா அம்மா எங்களுக்கு தலையெழுத்தா.
அதுக்கு ஒரு மூட்டியா
காலங்காத்தால எங்க மூஞ்சில முழிக்கணும்னு எங்களுக்கு தலையெழுத்தாடி.
ஆமா இந்த சின்ன பொண்ணு எனக்கு வெக்க வெக்கமா வருது, ஏன் தெரியுமா?
அம்மா தான் கேட்கிறேன். அதான் இதை திருப்பி இப்படி மூடிக்கான்னு சொன்னேன்.
உள்ளடி இந்த கல்யாணம்
ஐயோ
ஐயா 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 ஐயா, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்குறீ ரெண்டு பேரும்.
அம்மா கல்யாண ஆசையாண்டி.
அக்காள் தங்கச்சி ரெண்டு பேரும் பேசி முடிச்சு ஒரு முடிவுக்கு வாங்குறே.
ஏக்கா ஐயோ வாய்க்குள்ள பூச்சியா போ.
வாய்க்குள்ளதான் போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தை பாரு எங்க போகுதுன்னு.
எனக்கு கல்யாணம் சொந்தோனே
என்கிட்ட உள்ள போகாத, நான் துபாய் சின்னதா உள்ள வைக்கிறேன்.
தாயாகிய ஈஸ்வரி கிட்ட கேட்ட வரோம்.
எனக்கு அண்ணா அந்த அளவுக்கு பெருசா இருக்குது.
ஆமா தாயே ஈஸ்வரி, உலகில் அழகில் சிறந்த ஒருவரை தான் திருமணம் முடிக்க வேண்டும்,
அழகில் திருந்தவரை மனம் முடிக்க வேண்டாம்.
தெய்வீகமான கணவர் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன்.
யார் அவர்? எப்படிப்பட்டவர்? எங்கிருக்கிறார்? எப்பொழுது வருவார்?
எனக்கு சில அங்க அடையாளங்கள் சொன்னாங்க.
அவருடைய அமைச்சங்கள் என்ன? கலாச்சாரங்கள் என்ன?
யாரடி தாதிகளா அலங்கார தோழிகளா,
அலங்கார தோழிகானா
அரகரா என்று சொல்லி அன்னவரும் ஓடிவாரா, சிவ என்று சொல்லி தேவி ஜெயன் ஓடிவாரா. அரகர சிவ சிவா என்ற வார்த்தையோடு வருவார்.
சிவசிவா. அப்படியா?
சிவ சிவா.
அப்படிப்பட்டவர் வந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
அங்காடைய அவங்க சொல்லாம சும்மா வழியில வர ஆம்பளை எல்லாம் புடிச்சிட்டு வந்துருவியா நீ?
இவ அப்படித்தாம்மா, வழியில போற ஒரு ஆம்பளையா முடிச்சிருவா.
சாப்பிட்டியா இருப்பாரா? சாப்பிட்டியா இருப்பாரா? கொட்டை கொட்டையா இருப்பா? டைம் நேரமா இருக்குன்னு பார்த்தேன்.
ஆறு ஆறு ஆறு.
கொட்டை கொட்டையா இருப்பாரா? நான் ஆறு
தோளிலதான் துளசி மாலை அவருக்கு தோப்பிலே அமிர்த கலசம்,
துளசி மலை அவருக்கு அமர்ந்த.
மார்பிலதான் மத்தரேகை அவருக்கு மணிமையிலே தேகண்டியம், பல்லிலதான் பரிச வீணை அவருக்கு பாதமெல்லாம் செந்தாமரை. அனலனடி மனவர்தான் அருஜனடி என்றுரைதான்.
சுனதா
விழியில் கருப்பழகன் மனவர்தான் மீசை ஒரு கழகன் என்றுரைதான்.
கழகன் என்னவர்தான் இசை முறுக்கழகன் என்னவர்தான்.
அண்ணன் நடந்து மனவர்தான் அடிவரான் இந்த மனம் என்றுரைதான்.
சிவனே
அரகர சிவனே சிவனே என்று என்றுரைதான். விஜயன் ஓடி வர இந்த வனம். ஆண்களில் அழகன், அற்புத மகாராஜன், சின்ன சிறு வயதன், தேர் விஜயன், எழில் விஜயன், வில்லேந்திய மன்னன்.
அழகான மாந்தன் விஜயன் விஜயன் மன்னன், வில்லியந்திய மன்னன்
இவரான் பாருங்க.
தொப்பி போட்டிருக்காரு. அவரா இருக்குமா தெரியுமா?
விழியில் கருப்பழகன், மீசை முறுக்கழகன், அண்ணன் நடை நடந்து வருவார், ராஜ நடை நடந்து வருவார்.
அவருக்கு தெரியுமா?
முக்கியமா ஒண்ணு, அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா என்றவா.
நாளைக்கு அரகரா சிவ சிவா சம்போ மகாதேவா என்று சொல்லிக் கொண்டு வருவார்.
ஆமா, அப்படிப்பட்டவர் வந்தா என்னைய கூப்பிடு, அம்மான்னு கூப்பிடு, நான் என்னன்னு வந்து நிப்பேன்.
அப்படிப்பட்டவர் வந்தால் உடனடியாக நாங்கள்
சரி மாமா.
உடனடியாக ஒன்று அழைத்து வருகிறோம், இல்லாவிட்டால் உங்களை அழைத்து வருகிறோம்.
ரெண்டு பேரும் நான் அம்மா, ஏ நான் உங்க ரெண்டு பேத்துக்கு அம்மா. என்னைய கட்டிக்க போறவர் உங்களுக்கு என்ன வேணும்?
அப்பா மாறி.
அப்பா மாதிரி இல்ல, அப்பா தான்.
அப்படியா?
பாத்தியா,
இதுக்கு ஒரு பழமொழி தெரியுமா? அம்மா புருஷ அரை புருஷ,
மரியாதை கெட்டு போயிடும். உங்க சுண்டு விரல் கூட அவர் மேல படக்கூடாது. நான் சொன்ன அங்காடைய அவங்க மாதிரி நீ அந்த நினைப்புலயே இருக்காத.
தங்க தங்கச்சி புருஷ தங்கச்சி புருஷ தம் புருஷ. ஏன் ஏன் உலகமே நினப்பு இருக்குது, அதெல்லாம் கேட்கல, எனக்கு மட்டும் கேட்கறீங்க.
தங்கச்சி புருஷன் தான் புருஷனா வெட்டி போட்டுருவேன்.
இந்த பாரு, இங்க இருக்குது, இங்க இருக்குது, இங்க இருக்குது, உள்ளார அஞ்சாறு பேத்துக்கு இருக்குது.
அம்மா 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 ஒரு சின்ன திருத்தம்.
சொல்ற மாதிரி என்னைய நினைச்சிட்டு இருக்கியா நீ? கட் பண்ணிடுவேன்.
நான் நினைக்கல, இப்பதான் பார்த்துட்டு போயிட்டு வா. அம்மா அவளுக்கு என்ன என்ன கொடுத்து ஏழை ஏழோ ஏழை ஏழை ஏழோ ஏழை ஏழோ வேணாம் சாமி, ஏற்கனவே நேரமாகி கிடக்குற ராசா. அம்மா சொன்னா, ஏய் எங்கடி ஓடுறதுக்கே பாக்குறேன். அம்மா சொல்லிச்சுல, அப்படிப்பட்ட ஆள் வந்தா முதல்ல நான் தான் பார்ப்பேன்.
ஆமா சொல்லுச்சு. வந்தா நீ நானும் பாப்பேன்டி.
உனக்கெல்லாம் ஏய் சாப்பிட, ஏய்
உன்னை விட நான் தானே அழகா இருக்கேன். சப்புன்னு அடிச்சிருவேன்டி.
உனக்கெல்லாம் ஆம்பளை பார்க்க தெரியாது.
ஏன் எனக்கு பார்க்க தெரியாது? நான் நல்லா பாப்பேன்.
சரி, யாரோ ஒருத்தர் பார்த்துக்குவோம் சார், எல்லாம் உறிஞ்சிக்கலாம்.
சரி, ஆ சக்கையை மட்டும் அம்மாட்ட கொடுத்துடலாம்.
சாப்பி.